உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள் வரையில் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டினேன் என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இனிமேல் நீங்கள் சிறுமைப்படுவதில்லை என்பதே. ராஜாவாகிய தாவீது எருசலேமில் தன்னுடைய அரண்மனையில் வசிக்கும்போது அவனுடைய மனதில் ஒரு ஆசை உண்டாயிற்று. தேவனாகிய கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்பதுதான் அந்த மன விருப்பமும் ஆசையுமாகும். அதை நாத்தான் தீர்க்கதரிசியினிடத்தில் போய் சொன்னான். அப்பொழுது நாத்தான் ராஜாவை நோக்கி, நீர் போய் உம்முடைய இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும், கர்த்தர் உம்மோட இருக்கிறாரே என்றான். அன்று ராத்திரியிலே கர்த்தருடைய வார்த்தை நாத்தானுக்கு உண்டாகி, அவர், நீ போய் தாவீதினிடத்தில் சொல்லு, அவன் எனக்கு ஆலயத்தை கட்டமாட்டான், அவனுடைய குமாரனாகிய சாலமோன் தான் எனக்கு ஆலயத்தை கட்டுவான் என்றார். அது மட்டுமல்லாது கர்த்தர் நாத்தானிடத்தில், நானே என்னுடைய ஜனங்களான இஸ்ரவேலர்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்து அங்கே அவர்களை நிலைநிறுத்துவேன். இனி அவர்கள் அலையாமலும் பயப்படாமலும் இனி யாராலும் சிறுமைப்படுத்தப்படாமலும் இருக்கும்படிக்கு நானே அவர்களை காப்பாற்றுவேன் என்கிறார். பிரியமானவர்களே, நாமே நம்முடைய சுய பலத்தினால் நம்மை நிலைநிறுத்தி கொண்டால் நமக்கு எதிராக பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்து நாம் அசைக்கப்பட்டு போய்விடலாம். ஆனால் கர்த்தரே நம்மை அவருடைய தக்க சமயத்தில் நம்மை உறுதியாக நிலைநிறுத்தும் போது நமக்கு எதிராக யாரும் எழும்ப மாட்டார்கள். நாமும் பயப்படாமலும் ஒருவராலும் சிறுமைப்படுத்தப்படாமலும் இருப்போம். ஏனென்றால் கர்த்தரே நம்மை நிலைநிறுத்தி பலப்படுத்தி காப்பாற்றுவார். ஆகையால் நாம் கர்த்தரையே சார்ந்து கொண்டு அவர் நம்மை உறுதியாக நிலைநிறுத்தும்படிக்கு விசுவாசத்துடன் காத்திருப்போமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீரே எங்களை நிலைநிறுத்தும், பலப்படுத்தும், பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.